குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
அது நீ பம்பாடிக்கிறதுக்கே போயிருக்காயா? ஒரு நாள் இங்கதான் அடிச்சு கிடக்குறாரு. சவாரி போகும்போதெல்லாம் புளிவாய் காட்டுல பொண்ணு புளிவாயில போய் கேட்டா எங்க தூங்குறாரு தூங்குறாரு புளிவாய் அடிச்சுக்கிறாரு அவரு.
ஏய்
பாண்டா.
பையா.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏய், என்ன தொடங்கிற?
படம் பாடி
ஏய்,
போனா அவர் அடிச்சுட்டே கிடப்பாரு. இங்கதான் அடிக்கிறாரு அவரு.
இப்ப கேளு மச்சான்.
நான் உன் மச்சான் தானே.
யாருன்னா நான் என்ன பண்ண மச்சான் நீயே சொல்லலாம். நான் என்ன பண்ண ஆச்சு?
அவர் எதுவுமே பண்ணல.
வா நம்ம பேசி தீர்த்துக்கலாம். எது வந்தாலும் சொல்லு.
ஆமா, என்னை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
நான் என்ன தப்பா பண்ணேன்?
தப்பா தானே பண்ண?
மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
என்ன இல்ல
மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
My by பேர் அஞ்சலு.
கபில்னு பூந்துட்டாயோ. நிஜமா தப்பா நினைக்காத நிஜமா.
தப்பா பண்ணலாமா?
நான் ஒரு தட்டு வாய் முண்டோம்.
என் ஊர்ல கூட்டம் வந்துக்குங்க.
ஏ எதை தெரியாத வளர்த்துக்கிறேன்.
நீங்க தெரியாத போல.
ஏதோ புலால ஆச்சு விட்டேன்.
என்ன சொல்லிட்டா?
புலால ஆச்சு விட்டேன்.
ஏய், என்னடா சொல்றா?
புலாலா
சரி, போகட்டும், வாங்க. வாங்க.
என்னது?
வாடாங்க.
அடங்கோத்த வர முடியாது போட. சைலன்ஸ்.
ஏய், என்னடா இப்பதான் வந்து என்ன பார்த்து ஓத்தான்றா?
உம்மால என்ன பண்ணுவா?
ஏய், யாரை பார்த்து என்ன கேக்குற?
என்ன அடங்கோத்த ஒண்ணு பார்த்துட்டா?
என்ன பார்த்தா?
ஆமா.
சரியா பார்த்து பேசுறா.
ஏன் உங்க பார்த்துன்னா பேசுன.
மரியாதை கொடுத்து பேசு, மரியாதை வச்சு பேசு.
டேய் உனக்கு என்ன மரியாதை?
பெரியவரை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
டேய் வணங்க முடியாது போடா.
வணங்க முடியாதா?
போடா.
ஏய், வை.
டேய் வாடா, இறங்கி வாடா. டேய் இறங்கி வா. கரெக்டா சொன்ன பாத்தியா?
யாருங்கன்னா ஏற முடியாது அவரால.
இறங்குனா ஏற முடியாது.
ஆரம்பத்துல நான் என்ன சொன்னேன்? இங்கதான் அடிச்சுங்கிறாரு, ஒருத்த பார்த்து தூக்குங்கிறாரு.
கரெக்டா சொன்னார் பாரு. ஒருத்த வெட்டி விட்டு ஒருத்த அடி பண்ண மாதிரி மாட்டேங்கிறிய, எப்படி ஏறுவோன்னு கேட்கிறாரு அவரு. பாத்தியா ஏன்டா தூக்கு பண்ணி செத்துடுறா?
நான் தூங்க மாட்டேன்.
ஆ
ஏண்டா தப்பா பண்ணலாமா அந்த பட்டை?
நான் என்ன தப்பா பண்ணா? வா கீழே இறங்கி வா.
இறங்கி வந்தா பட்டை எடுத்துருவோன்னு.
ஏ அட வந்து இறங்கி வாடா.
என்னடா வாடா போட?
வா அடிச்சுக்கலாம், இறங்கி வா. உம்மால சிங்கிள்ஸ் வா.
இந்த ஃபயர் ஆபீஸ் அந்த நாய் கொலைக்கிறா, அதே மாதிரி கொலைக்கிறான் பாரு.
யாரு நானு நாயி?
நாய் மாதிரியே கொலைக்கிறான் பாரு.
சைலன்ஸ். யாரு நானு நாயி?
ஆமாடா.
டேய் உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? ஒருத்த சனகரு சூத்தாட்டம் மூஞ்ச வச்சுக்கின்னு எங்க நாயின்ற ஒருத்த வேற எப்படி இருக்குதா?
இருக்க வர போறியா இல்லையா நீ?
அது கூட கொஞ்சம் நல்லா இருக்கும் போல இருக்குதுடா. அதோட கேவலமா வச்சுக்கிறேன்.
அதை விட மோசமா இருக்கா?
ஆ டேய் வர முடியாது போட.
சரி போகட்ட, வர போறியா இல்லையா நீ?
எங்க என் வீடு போயிடுறேன் நான். இப்படியே நடந்து
என்னடா வாடா போட ஒரு மரியாதை தராம உன் எஜமான பார்த்து என்ன வார்த்தை கேட்கற நீ?
ஏன் சாமான் தான், ஏன் சாமான் தான். வேற யாரு?
சாமானா?
சின்ன பையன் தானே. ஒருத்த வந்தது வராத எப்படி சூத்த படிக்க என்னடா நாயா? நீயா சொல்லு மச்சான்.
ஆமா, இப்ப எதுக்கு வந்தீங்க நீ?
என்னது ஆட்டாட தானே கொண்டு வந்த?
எதுக்குடா வந்த? என்னடா ஆர்மிக்கு வந்த நீ?
ஆட்டாட மாடு மேய்க்க, மாடு மேய்க்க.
கேட்கறதுக்கு ஒண்ணு ஒண்ணு திமிரா பத்தி சொல்லிக்கிறேன்.
ஏய் வாடா. அட வா.
ஒண்ணு திமிரா பத்தி சொல்லிக்கிறேன். என்னடா
பசங்க சொன்னதுனால கீழே வைக்கிறேன்.
மேல போட வச்சுக்கிறீங்க?
ஆ
வர போறியா இல்லையா நீ?
வர முடியாது போடா.
வர முடியாது.
என்னடா தேவடியா பசங்களை கத்தி
சம்சாரி பார், இவரு சம்சாரி விட்டு போல, இவரு சம்சாரி விட்டு போல.
என்னடா உழைங்கிற பாடியா? சரியான பூனை காசு.
வந்தவொடனே என்னை பார்த்து மோத்தான்ற அவனை போய் கேட்டானாக்கா என்ன வந்து என்னை பார்த்து மோத்தான்றானாவா? அவனை போய் கேள.
உன்னை பார்த்தா கேட்டான்,
என்ன பார்த்து கேட்டான்டா, இவன் என்ன உட்காந்துக்கிறேன் அதிகமா இருக்கிறான் மோத்தான் கேட்டாடா.
என்னன்னு கேட்டான். இந்த பையனா உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான், என்ன பார்த்து கேட்டாடா. மோத்தான்னு கேட்டாடா.
இந்த பையனா கேட்டான்,
இந்த பையன் தானே கேட்டான்.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
மோத்தான்னு கேட்டாடா.
உன்னை பார்த்தா கேட்டான்,
என்ன தானே கேட்டான் அந்த சின்ன பையன்.
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான்.
இந்த பையனா கேட்டான், உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். என்ன பார்த்துடா. 58 வாட்டி கேட்டான்.
பாடி
ஏன் ஒரு வாட்டி சொன்ன பத்தாதா?
டேய் டேய், இங்க வா.
எங்கடா
எப்படி அம்மா உன நவுத்தி கடைசி விடுவாங்க. அவங்க சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
பேசுற மரியாதை கேட்டுக்கோ.
சீக்கிரம் கேள அவனை.
சைலன்ஸ்.
ஏய்,
என்ன உங்க பேசுற மரியாதை கேட்டுக்கோ.
என்னத்துக்கு வந்தான்னு கேள அவனை.
உனக்கு அவள் தான் மரியாதை.
மட்டும் மோசம்
டேய், யாரு மச்சான்?
நான் கேக்குறான் அவன்.
ஏய்
அந்த பையன். டேய், எங்க வாடா.
என்ன டேய் உங்க வர முடியாது பாடா. என்ன
வர முடியாது வீடாவா?
நான் பீடா இல்ல.
அட உங்க அம்மா ஓய் நீடி முடிஞ்சியா?
யார் ஓய் நெறி மூஞ்சா?
இருக்கிற முடியெல்லாம் ஆட்டு கலாய்ச்சிருவேன்.
ஒருத்த யார் ஓய் நெறி மூஞ்சி? உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? சைலன்ஸ்.
பையன் எதுக்கு வந்தான்?
டேய் உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? மூணு கூட்டோடு ஒன்னா சேர்ந்த பேர் மூஞ்ச வச்சுக்கின்னு. ஆ
நடுவுல சிக்னல் ஒண்ணு வைக்க
டேய்
டச்சு பண்றானா மச்சான் அவன்.
டேய்,
அம்மா உங்க பையன் தேவையா இருக்கிற நீ ஒட்டா ஒட்டா சின்ன பையன், சின்னவங்க பெரியவங்க மரியாதை கிடையாது. எவ்வளோ சனம் உட்காந்துக்குது. பக்கத்து ஊருக்கார புலி வாயிலிருந்து வந்துக்கிறாரு. தானே கொசு கொடிக்கார பையன் எனக்கு தான்.
என்னத்துக்கு வந்த கேள?
வாடா.
டேய் உங்க அத்தா வர முடியாதுப்பா. என்னை எதுக்கு கூட்டின்னு வந்தா? என்னை எதுக்கு கூட்டின்னு வந்தா சொல்லு.
ஏய், எதுக்கு வந்த? ஏய், என்ன பாத்துக்கிற?
இருடா மச்சான், போட்டோ ஸ்டில்லு குடுத்துட்டு வரேன். டேய் உங்க என்னை எதுக்கு கூட்டின்னு வந்தா? ஆட்டாட தானே கூட்டின்னு வந்தா?
ஆமாண்டா.
உங்க அந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
டேய், சும்மா இல்லடா கண்ணு.
என்ன? ஆ
அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன்.
என்னத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிற காட்டு காட்டா.
ஆட்டை காட்டா பணம் கொடுத்துக்கிறோம். பசங்களை வாங்கி ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா?
டேய்.
பணத்தை வாங்கி போய் சூழ போடலான்னு பாக்குறீங்களா? திருட்டு மண்ணு ஓட்டு கனகா ஓட்டு. அவனைதான் திட்டிங்கிறான்.